கொள்ளிடத்தில் உயர் மின் அழுத்த கோபுரம் நீரின் வேகம் அதிகரித்ததால் நள்ளிரவு 1 மணி அளவில் சாய்ந்தது. சாயாமல் இருக்க மின்வாரிய ஊழியர்கள் 4 மணி நேரம் போராடியும் தோல்வியடைந்தனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து 1 லட்சத்திற்கும் அதிகமான கன அடி நீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டம் முக்கொம்பு மேலணையிலிருந்து காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீர் பிரித்து அனுப்பப்படுகிறது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் நேப்பியர் பாலம் அருகே மண் அரிப்பு ஏற்பட்டு பாலம் உடையாமல் இருப்பதற்காக பாலத்தின் அருகே பக்கவாட்டு பகுதியில் தடுப்பு சுவர் கட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் அதிகப்படியான நீர் வந்து கொண்டிருப்பதால் தடுப்பணையின் ஒரு பகுதியில் சுமார் 200 மீட்டர் வரை உடைந்துள்ளது. நேப்பியர் பாலத்தில் மண் அரிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அதன் அருகாமையில் இருந்த உயர் மின்னழுத்த கோபுரத்தின் காங்கிரீட் தூண்கள் சாய்ந்து விழும் நிலையில் நேற்று காலை முதல் இருந்தது. மேலும் உயர் மின்னழுத்த கோபுரம் சாயாமல் இருப்பதற்கு இரும்பு கம்பிகள் கொண்டு அதனை வலுப்படுத்துவதற்கு மின் வாரிய ஊழியர்கள் கிரெயின் உதவியுடன் சாய்ந்த மின் கோபுரத்திற்கு சென்று அங்கிருந்து ஸ்டே கம்பி மூலம் வலுப்படுத்தும் பணியை செய்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் தண்ணீரின் வேகம் தாங்க முடியாமல் நள்ளிரவு சரியாக 1 மணி அளவில் உயர் மின்னழுத்த கோபுரம் பலத்த சத்தத்துடன் தண்ணீரில் விழுந்து சாய்ந்தது. இதனால் 5 மணி நேரம் மின் உயர்மட்ட கோபுரம் நழுவாமல் இருப்பதற்காக மேற்கொண்ட பணி தோல்வியில் முடிந்தது. மேலும் கீழே விழுந்த மின் கோபுரத்தின் அருகாமையில் இருக்கும் மற்ற மின் உயர்மட்ட கோபுரங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் நடவடிக்கைகளை மின்வாரிய ஊழியர்கள் மேற்கொண்டனர். பாலத்தில் முற்றிலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு பணிகள் மேற்கொண்டதன் காரணமாக எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.